ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி – எஸ்.பி.வேலுமணி பேச்சு. திமுக நீலகிரி மாவட்டத்திற்கு எதுவும் செய்யவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக ஆட்சி அமைவது உறுதி. ஆட்சி அமைந்தவுடன் நீலகிரி மாவட்டத்திற்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவோம் என நீலகிரி மாவட்ட பொறுப்பாளரும், முன்னாள் அமைச்சரும், அதிமுக தலைமை கழக செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி உறுதியளித்தார். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியில் அமைந்துள்ள செல்மா அரங்கில் நடைபெற்ற அதிமுக கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு பேசினார். இந்த நிகழ்வில் நீலகிரி மாவட்ட கழகச் செயலாளர் மற்றும் முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் கப்பச்சி வினோத், வர்த்தக அணி மாநில தலைவர் சஜீவன், நீலகிரி மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் செயலாளரும் முன்னாள் எம்.எல்.ஏவுமான சாந்திராமு, அமைப்பு செயலாளர் கே.ஆர்.அர்ஜூணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாலநந்தகுமார் உள்ளிட்டோர் முன்னிலையில் சிவகாமி தேயிலை குழுமத் தலைவர் சிவகுமார் ஏற்பாட்டில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி சுமார் மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்வில் சிவகாமி தேயிலை குழுமத் தலைவர் சிவகுமார் எஸ்.பி.வேலுமணிக்கு ஆளுயர மாலை அணிவித்து வீரவாளை வழங்கினார். அதற்கு பதிலளிப்பாக எஸ்.பி.வேலுமணி சிவகுமார் அவர்களுக்கு அதிமுக முத்திரையிட்ட மோதிரத்தை அணிவித்தார். பின்னர் பேசும்போது எஸ்.பி.வேலுமணி, குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்கு தலைமை அறிவிக்கும் வேட்பாளர் யாராக இருந்தாலும், அதிமுக வேட்பாளராக இருந்தாலும், கூட்டணி கட்சியின் வேட்பாளராக இருந்தாலும் அனைவரும் ஒன்றுபட்டு வெற்றியடைய செய்ய வேண்டும் என குறிப்பிட்டார். இதற்கு முன் கோத்தகிரி டானிங்டன் பகுதியில் உள்ள அதிமுக நிறுவனர் எம்.ஜி.ஆர் சிலைக்கு எஸ்.பி.வேலுமணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருக்கு கோத்தகிரி டானிங்டன் ஜங்ஷன் சதுக்கம் உள்ளிட்ட இடங்களில் எழுச்சிமிகு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வுகள் முன்னாள் எம்.எல்.ஏ சாந்திராமு மற்றும் சிவகாமி தேயிலை குழும தலைவர் சிவகுமார் ஆகியோரின் வலிமையை காட்டும் வகையில் அதிமுகவில் பேசப்படும் நிகழ்வாக அமைந்துள்ளது.
மாவட்டத்தை சொந்த மாவட்டமா பார்த்தாங்க. அதே போல அதுக்கு பின்னால் எடப்பாடி வந்த பின்னாலும் அம்மா போலவே இந்த மாவட்டத்துக்கு அதிகமான திட்டங்கள் கொடுத்தார். நான் பொறுப்பு அமைச்சராக இருந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதிகமான சாலைகள், பாலங்கள், கூட்டு குடிநீர் திட்டம், குறிப்பாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பது திமுக ஆட்சியிலே நிலச்சரிவு ஏற்படுத்தி அவர்கள் வீடு இல்லாமல் இருந்தாங்க.
அண்ணா, போட்டோகிராஃபர்ண்ணா, கேமரா கீழே. வேற வழியே இல்லை.